ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் civil engineer V Bharathkumar, Aagan construction, Trichy. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பில்டிங் approval. அதாவது பில்டிங் ஒரு வீடு கட்டுறதுக்கு approval வாங்குறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், அதுக்கு நம்ம என்னென்ன ப்ராசஸ் பண்ணணும், அப்புறமேட்டு அது எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்ளை பண்ணுறதுக்கு அப்படிங்கிற டீட்டெயிலை பற்றி நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா பிடிச்சிருந்துச்சின்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பில்டிங் approval அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். பில்டிங் approval அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டிட முன் அனுமதி பெறுறதுக்கு பேர் தான் பில்டிங் அப்ரூவல்னு சொல்கிறது. அதுக்கு என்னென்ன நம்மளுக்கு ப்ராசஸ், என்னென்ன நம்மளுக்கு approval வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த approval டாக்குமெண்ட்டில் என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இடம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம எங்கே வீடு கட்ட போகிறோம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் நம்மளுக்கு வேணும். அது என்னென்ன இருக்கணும்னா, அந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு, எந்த இது எந்த பிளாட் நம்பர் என்ன, அதாவது உள்ளாட்சி ஊராட்சியாக இருந்துச்சுன்னா அது அதோட டிடிபி, அதாவது மனைக்கான வரி என்ன அப்படிங்கிற சான்றிதழ், அதுக்கப்புறம் வந்து அந்த பிளான் approval அது எல்லாமே அதுக்கு நமக்கு தேவை. அதுக்கப்புறம் வந்து அந்த ரோடு எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது, அதுக்கப்புறம் பில்டிங்கோட ஹைட் என்ன, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் டீட்டெயில்ஸு, ஃபூட்டிங் டீட்டெயில்ஸு, அப்புறமேட்டு வந்து ரெயின் வாட்டர் அந்த இதெல்லாம் வந்து நம்மளுக்கு என்ன அப்படிங்கிறத பற்றி மென்ஷன் ஆகிருக்கணும். செப்டி டேங்க் என்ன சைஸில் கட்டுறோங்கிறதையும் அதை மென்ஷன் பண்ணியிருக்கணும். அப்புறமேட்டு பில்டிங் ஏரியா, அதாவது நம்ம எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறோம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கணும். அப்புறம் ரூம் சைஸஸ்ஸு, இது எல்லாமே வந்து அந்த கவர்மெண்ட் சொன்ன நாம்ஸ் படி இருக்கணும். இதுதான் வந்து நம்ம டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன தேவைங்கிறது பார்க்குறோம். டாக்குமெண்ட்ஸு மற்றும் வந்து அந்த ட்ராயிங்கில் என்னென்ன இடம் பெற்றிருக்கணும், approval வாங்குறதுக்கு என்னென்ன தேவைகள்னு பார்க்குறோம் பார்த்துருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா, இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு அதாவது உள்ளாட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உள்ளாட்சி நகராட்சி அப்படின்னு இருக்குது. அதில் பஞ்சாயத்து பஞ்சாயத்துக்கான பிளான் ஒரு நாம்ஸ் இருக்குது. அதே மாதிரி நகராட்சிக்கு நாம்ஸும் தனித்தனியாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இடத்தோட சிஎம்டிஏ அப்படின்னு சொல்கிற டாக்குமெண்ட்டும், சி டிடிசிபி அப்படிங்கிற டாக்குமெண்ட்டு, அது இல்லைனா இது ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து லேண்டோட தாய் பத்திரம் வேணும், கண்டிப்பாக இது மஸ்ட்டாக இருக்கணும். அடுத்து வந்து ஈசி இப்போ இருக்கணும், பட்டா இருக்கணும். இது எல்லாமே நம்ம வந்து இருக்கணும் அதில் கண்டிப்பாக. இதில் என்னென்னா அடுத்தது பார்த்திங்கன்னா, இது எல்லாத்தையும் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு approval engineer, எல்பிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, லைசன்ஸ் பில்டிங் சர்வேயர். இவங்க வந்து சைனிங், இவங்களோட சைனிங் ரொம்ப முக்கியம். இவங்க சைனிங் இருந்தால் தான் அப்ளை பண்ண முடியும். இவங்க தான் அப்ளை பண்ண முடியும். லைசன்ஸ் இன்ஜினியர் தான் அந்த டிராயிங் வந்து அப்ளை அப்ளை பண்ண முடியும் ஆன்லைனில். இதுக்கு வந்து அவங்க வந்து ரஃப் எஸ்டிமேட் ஒன்று ரெடி பண்ணுவாங்க. இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து நம்ம டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு நம்மளுக்கு என்னென்ன செலவாகுது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஊராட்சியை பார்ப்போம். ஊராட்சியை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இதில் என்னென்னா ஃபஸ்ட்டு அந்த இதுக்கு நம்ம பார்த்தோம்ல பஞ்சாயத்துக்கு, அதுக்கு வந்து நம்ம இப்போ மேற்படி சொன்ன மாதிரி தாய் பத்திரம், இந்த பட்டா, ஈசி எல்லாமே நமக்கு தேவைப்படும். டிராயிங்ஸு, approval drawing அது இன்ஜினியர் போட்டுருவார், அது நமக்கு தேவைப்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ ஊர ஊராட்சி பார்த்துட்டோம். அடுத்தது வந்து நம்மளோட கார்ப்பரேஷனில் என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து வீட்டு மனை ரசீதி, அதாவது வந்து காலி மனை வேக்கன்ட் டேக்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த டேக்ஸுக்கான ரசீதி வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து இதுக்கு வந்து ஒரு இந்த டிராயிங் அப்ளை பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு வந்து ஒரு டைமிங் ஸ்க்ரூ ஸ்க்ரூட்டனிங் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு டைமிங் இன்ஜினியர்ஸ் கொடுப்பாங்க. அதாவது வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுல ஏதாவது தவறுகள் இருந்தால் மாற்றி அமைச்சிக்க ஒரு ரெண்டு வாரம் டைமிங் கொடுப்பாங்க. இதை பயன்படுத்தி நம்ம வந்து நம்ம ஏதாவது தப்புகள் இருந்தால் திருத்தி நம்ம இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் இப்போ டாக்குமெண்ட்ஸு, இப்போ நம்ம இதெல்லாம் என்னென்னு பார்த்துட்டோம். இப்போ அடுத்த ஸ்டெப்பாக நம்ம வந்து இதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு வீடு கட்டணும் அப்படின்னா என்னென்ன செலவாகும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்ரூவல் அப்ரூவல் சைட்டுக்கு வந்து அப்ரூவலுக்கு வந்து அப்ரூவல் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு வந்து ஐம்பது ரூபா கவர்மெண்ட் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ வந்து ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடாக இருந்தால் நாலாயிரரூபா அதுக்கு வந்து செலவாகும். அடுத்து வந்து இதில் வந்து ஆய்வு கட்டணம்னு சொல்லுவாங்க. ஆய்வு கட்டணம் அப்படின்னா ஃபீல்டில் வந்து நம்மளை சைட்டை வந்து விசிட் பண்ணி டெஸ்ட் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரரூபா வந்து நம்ம கட்டணும். அடுத்து போர்வெல் சார்ஜஸ் பண்ணுவாங்க. போர்வெல் சார்ஜஸ் வந்து ஒரு நூறுரூவா இந்த அமௌண்ட் நமக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. காம்பவுண்ட் வாலுக்கு வந்து ஒரு ஆயிரரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. அடிஷ்னலாக வந்து ஒரு கொ அதாவது கொடி காசுன்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒரு நூறுரூவா இது மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க. மொத்தம் வந்து ஏழாயிரத்தி இதெல்லாம் கூட்டி பார்த்தா ஏழாயிரத்தி இரநூறுவா வரும். இது வந்து அப்ளையிங் சார்ஜஸ்ஸு. அதுக்கப்புறம் இப்போ தலைவர் இது மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சார்ஜஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு எவ்வளோ சார்ஜ் கேட்குறாங்களோ அந்தந்த ஊர் தலைவர்களை பொறுத்து. அதே மாதிரி நகராட்சி, ஊர் கார்பரேஷன்ஸ் இதில் அவங்கவுங்க இதை பொறுத்து, ஆஃபீஸர்ஸை பொறுத்து நம்மளுக்கு காசு செலவாகும். அடுத்து பார்த்திங்கன்னா இதில் வந்து செலவு இன்னொன்று என்னென்னா எல்பிஎஸ், அதாவது இன்ஜினியருக்கு ஆகக்கூடிய செலவு வந்து ஒரு பத்தாயிரத்துலேருந்து பாஞ்சாயிரரூவா வரைக்கும் அவங்க லைசன்ஸ் இன்ஜினியருக்கு செலவாகும். ஏன்னா அவங்க அப்ரூவல் பண்ணணும், அப்ரூவல் ட்ராயிங் போடணும், அடுத்து வந்து ரஃப் எஸ்டிமேட் இதெல்லாம் ரெடி பண்ணணும், இதுக்கெல்லாம் செலவாகும். ஓகேங்களா? இது மொத்தத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரரூவா வரைக்கும் கண்டிப்பாக ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறதுக்கு வந்து செலவாகும். இதில் லேபர் வெல்ஃபேர் அமௌண்ட்டுன்னு சொல்லி ஒரு பர்சன்டேஜ் வந்து செலவாகும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்மளுக்கு டாக்குமெண்ட் என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அதே மாதிரி வந்து என்ன எப்படி எப்படி அனுமதி வாங்குறது, என்னென்ன அதுக்கு என்னென்ன இந்த பிளானில் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தோம். எவ்வளோ செலவாகுது இதுக்கு மொத்தமாக அப்படிங்கிறத பற்றியும் பார்த்துட்டோம் ஃபுல்லாக. வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் ஒவ்வொரு வீடியோ நம்ம அடுத்தடுத்து பயனுள்ள தகவலாக கொடுக்க முடியும். உங்களுக்கு வேறு எதுவும் கட்டடங்கள் பற்றின சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்த வீடியோவை நான் அதை ப்ரிஃபர் பண்ணி போடுறேன். ஓகேங்களா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆர்கன் கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ணா சாலையில் ஆஃபீஸ் இருக்குது, திருச்சி அண்ணா சாலையில். உங்களுக்கு வந்து கட்டட அனுமதி எதுவும் பெறணும், லைசன்ஸு, அதாவது நான் வந்து லைசன்ஸ் இன்ஜினியர் தான், நானும் என் பார்ட்னரும் சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போ உங்களுக்கு எதுவும் Approval drawings, approval plan, இல்லை வீடு கட்டணும், இது மாதிரி எந்த ஒரு இருந்தாலும் நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அண்ணா சாலை ஆஃபீஸ் இருக்குது. கீழே என்னோடய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், என் பார்ட்னர் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நல்லபடியாக எல்லாம் பண்ணி கொடுப்போம். நன்றி, வணக்கம்.